கேரளால என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய
இரத்த தானம் குறித்த சில
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கால்ல விழாதீங்க. மனுஷன் நானும் மனுஷன்.
இந்தியை மக்கள் மத்தியிலே.
செய்தியும் சிந்தனையும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் என்கிற இந்த பகுதியில் நீட் தேர்வு குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நீட் தேர்வு என்பது ஏழை மாணவர்களுடைய மருத்துவ கனவை பறிக்கக்கூடியது என்பது கடந்த காலமாக தமிழக மக்களால் இது சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகம் தாண்டி பிற மாநிலங்களிலும் இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படிங்கிற குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் மத்திய அரசாங்கம் மக்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இந்த நீட் தேர்வை கொண்டு வந்து அவங்க அமுல்படுத்தினாங்க. இந்த நீட் தேர்வை அவங்க கொண்டு வரும்பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தேர்வின் மூலமாக ஏழை மாணவர்கள் வந்து மருத்துவத்தை அடைய முடியும், எல்லாருக்கும் சரிசமமாக மருத்துவ டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த நீட் தேர்வில் எந்த விதமான குளறுபடியும் இருக்காது, ஃப்ராடுத்தனம் இருக்காது, நேர்மையான முறையில் இந்த தேர்வு நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி இந்த தேர்வை அவங்க நடத்த ஆரம்பித்தாங்க. இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேர்வை உலகத்தில் யாருமே சந்திச்சிருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு அந்த தேர்வில் சோதனைகள் நிகழ்த்தப்பட்டது. அவங்களுடைய சடையை உள்ள என்ன இருக்குது, சடையில் அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்குள்ளே என்ன இருக்குது, அவங்க வந்து கையில் மோதிரம் போட்டிருந்தாங்கன்னா மோதிரம், தாலி வரைக்கும் என்ன செஞ்சிட்டாங்கன்னா கழட்டி வச்சுட்டு தான் நீங்கள் நீட் தேர்வு எழுத போகணும். என்னமோ அதில் எல்லாம் பிட்டு எடுத்து கொண்டு போகிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப சோதனை செய்யப்பட்டு மாணவர்கள் மாணவிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பரீட்சையை வந்து அவங்க எழுத வச்சாங்க. சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த நீட் தேர்வை ஆதரிக்கக்கூடிய சில பேர் இதுதான் ரொம்ப பாதுகாப்பான தேர்வு, எல்லா தேர்விலையும் இதுதான் ரொம்ப பாதுகாப்பான தேர்வு அப்படின்னு நீட் தேர்வை சொன்னாங்க. இப்போ நீட் தேர்வுடைய மதிப்பெண்கள், அதோடைய தேர்வு எழுதினவங்களுடைய ரிசல்ட் வந்து இப்போ சில நாட்களுக்கு முன்பாக வெளியிடப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய குளறுபடிகள் இன்றைக்கி அந்த ரிசல்ட்டில் இருக்கிறது தெரிய வருது. எதை பாதுகாப்பான தேர்வுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த நீட் தேர்வில் இவ்வளோ பெரிய குளறுபடிகள் நிறைந்த ஒரு முடிவுகளை அந்த தேர்வாணையம் வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு மாநிலத்தில் நீட் தேர்வு எழுதினவங்களை விட தேர்ச்சி பெற்றவங்கள் அதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு குளறுபடிகளை அந்த தேர்வு மையம் வெளியிடுது. இன்னொரு இடத்துல என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தேர்வு எழுதினவங்களை விட பாஸ் ஆனவங்க கம்மி, ஆனால் அதோடைய விகிதாச்சாரம் கூட அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு குளறுபடியான ஒரு முடிவை வந்து இந்த தேர்வு மையம் வெளியிட்டிருக்கு, நீட் தேர்வு மையம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திரிபுரா அப்படிங்கிற ஒரு மாநிலங்க, அந்த மாநிலத்தில் 3702 பேர் தான் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. ஆனால் பாஸ் ஆனது எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி அந்த நீட் தேர்வுடைய மையம் வெளியிட்டிருக்கு அப்படின்னா 88,889 பேர் பாஸ். இது எப்படி சரியான முறையில் இந்த நீட் தேர்வு மையங்களுடைய ரிசல்ட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி இந்த மாதிரி வந்து தவறான ஒரு முடிவை அவங்க வெளியிட முடியும்? இது திரிபுரா மாநிலத்தில் மட்டும் இல்லை, உத்தரகாண்டில் 12,531 பேர் தேர்வு எழுதினதாகவும் பாஸ் ஆனவங்க 37,301 பேர் பாஸ் ஆனதாகவும் அவங்க சொல்கிறாங்க. அதாவது தேர்வு எழுதினவங்களை விட கூடுதலான ஆட்கள் பாஸ் ஆகிட்டாங்க. இது எப்படி நடக்கும்? ரொம்ப அவங்களுடைய ஆடைகளை எல்லாம் களைஞ்சி டைட்டான உடை போடக்கூடாதுன்னு சொல்லி, அவங்க மூக்குத்தி போட்டிருந்தாலும் கழட்டி கொடுத்துடணும், வளையல் போட்டிருந்தாலும் கழட்டி கொடுத்துடணும், செருப்பு அணியக்கூடாது, வாட்ச் அணியக்கூடாது, கொண்டை போட்டு போகக்கூடாது, கொண்டையில் ஊசி குத்தக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, தாலியை அறுத்து கொடுத்துடணும், இப்படி பல வகையில் சோதனை செஞ்சு அனுப்புனவங்க தேர்வு எழுதினவங்களை விட தேர்ச்சி பெற்றவங்க அதிகம்னு சொல்லி திரிபுராவில் சொல்கிறாங்க, உத்தரகாண்டில் சொல்கிறாங்க. இது எப்படி நேர்மையான தேர்வாக இருக்கும்? நீட்டு என்பது ஏழை மாணவர்களுடைய மருத்துவ கனவை பறிப்பதற்கு வந்ததுன்னு அன்னைக்கு சொன்னோமே, அது இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்கா இல்லையா? உண்மையாயிருக்கா இல்லையா? இது சரியான தேர்வு கிடையாது, இது எல்லாமே டிராமா தான் அப்படின்னு சொன்னது இன்னைக்கு உண்மையாயிருக்கா இல்லையா? இது அங்கே மட்டும் கிடையாது, உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா 1,56,992 பேர் எழுதியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர். இதில் தேர்ச்சி ஆனவங்க எத்தனை பேர்னாக்க 7,323 பேர் தான் தேர்ச்சி ஆகியிருக்காங்க. அதாவது 1.5 லட்சம் பேருக்கு மேலே தேர்வு எழுதிட்டு 7,000 சொச்சம் பேர் தான் பாஸ் ஆகியிருக்காங்க. அப்போ இவங்களுடைய தேர்ச்சியுடைய விகிதாச்சாரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி அந்த நீட் தேர்வு மையம் வெளியிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி வந்து சரியானதாக இருக்கும்? இல்லை இந்த நீட் தேர்வு மையத்தை திருத்தினவங்கெல்லாம் படித்தவங்க தானா? இது சரியான முறையில் தான் இந்த விடைத்தாள்கள்லாம் திருத்தி இருக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையா? 1.5 லட்சம் பேர் தேர்வு எழுதிட்டு 7,000 பேர் பாஸ் ஆகியிருக்காங்கன்னா இது எப்படி 60% இருக்க முடியும்? 60%னா இவங்க எவ்வளவு தெரியுமா பாஸ் ஆகிருக்கணும்? கிட்டத்தட்ட 80,000 பேருக்கு மேலே பாஸ் ஆனதான் 60% நம்ம சொல்ல முடியும். இவங்க எவ்வளவு 7,000 பேர் தான் பாஸ் ஆகியிருக்கிறாங்க. அப்போ 7,000 பேர் பாஸ் ஆன உத்தரப்பிரதேசத்தில் 60% பேர் பாஸ் ஆனதாக அந்த தேர்வு மையம், நீட் தேர்வு மையம் சொல்லுது. அப்போ இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட பெரிய சர்ச்சையாகி கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பித்த உடனே இதில் இவ்வளோ பெரிய குளறுபடி இருக்குது, நீங்கள் எப்படி பேப்பர்லாம் சரியாக திருத்திருப்பீங்க, நீங்கள் எப்படி நேர்மையாக நடந்திருப்பீங்க, இதை எப்படி நாங்கள் சரியாக எடுத்துக்க முடியும்னு சொல்லி கேள்வியெல்லாம் அங்கே மக்கள் கேட்க ஆரம்பித்த உடனே அந்த நீட் தேர்வு மையம் வெளியிட்ட அந்த ஆன்சர் பட்டியலையே என்ன செய்கிறாங்கனாக்க அந்த இணையதளத்திலேருந்து நீக்கிறாங்க. அப்போ நேர்மையான முறையில் இந்த தேர்வுகளுக்கு அவங்க வந்து திருத்திருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? எவ்வளவு குளறுபடிகள் இது, குளறுபடிகள். அது மட்டும் இல்லை, அங்கே ஏதாவது வந்து கோவை மாவட்டத்தில் ஒரு மாணவர் சொல்கிறார், விடைத்தாளையே மாற்றிட்டாங்க அப்படிங்கிறார். கோவை மாவட்டத்தில் நீட் தேர்வு தான் பாதுகாப்பானதுன்னு சொன்னாங்கல்ல, அதாவது உலக அளவிலேயே, இந்தியாவை தாண்டி உலக அளவிலே இந்த மாதிரி சோதனை பண்ணியெல்லாம் மாணவர்களை இந்த தேர்வு மையத்துக்கு அனுப்பலை.
அந்த மாதிரி சோதனை பண்ணி அனுப்பின அந்த நீட் தேர்வு மையத்தோட ரிசல்ட் எப்படி வருதுன்னா, ஒரு மாணவர் தேர்வு எழுதுன ஒரு சொல்றார், கோவை மாவட்டத்தில் மத்தம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் மனோஜுங்கிற ஒருத்தர் சொல்றார், என்னுடைய விடைத்தாளை நான் வந்து நெட்டில் போட்டிருந்தாங்க, அந்த சீரியல் நம்பர் கரெக்டாக இருக்குது, என்னுடைய கையெழுத்து அதில் இருக்குது, நான் அதை வந்து டவுன்லோட் பண்ணி பதிவிறக்கம் பண்ணி பார்த்தேன், அதில் ஒரு மதிப்பெண் இருக்குது. திரும்பி 2 நாள் கழித்து மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், அதே இணையதளத்துக்குள்ளே போய் என்னுடைய நம்பர் அடிக்கிறேன், என்னுடைய கையெழுத்து சரியாக இருக்குதான்னு பார்க்குறேன், அது எல்லாம் கரெக்டாக இருக்குது. மறுபடியும் அந்த பேப்பரை நான் வந்து பதிவிறக்கம் பண்ணுறேன். முதல்ல என்னுடைய பேப்பராக இருந்ததில் ஒரு மார்க் இருக்குது, அடுத்து நான் டவுன்லோட் பண்ண பதிவிறக்கம் பண்ணேன் அதில் ஒரு மார்க் இருக்குது. அப்போ ரெண்டுலேயும் நிறையா வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆனால் கையெழுத்து அதே கையெழுத்து தான், என்னுடைய கையெழுத்து தான் ரெண்டு பேப்பர்லையும். ரெண்டு பேப்பர்லையும் என்னுடைய நம்பர் தான் இருக்குது. ஆனால் எப்படி மார்க் மட்டும் மாறுனுச்சின்னு கேட்குறாரு. இதில் ஒரு மார்க், அதில் ஒரு மார்க், 2 நாள் தான் டிஃப்ரெண்ட், ஒரே இணையதளத்தில் தான் இருக்குது. 2 நாளில் அவர் என்ன பண்ணுறாருன்னா இதை வந்து பதிவிறக்கம் பண்ணி பார்க்குறாரு, ரெண்டு பேப்பரும் எடுத்து பார்க்குறாரு, ரெண்டுலேயும் வெவ்வேறு மார்க் இருக்குது. அவருடைய கையெழுத்து ஒரே கையெழுத்து இருக்குது ரெண்டுலையும், ரெண்டுலேயும் ஒரே அவருடைய சீரியல் நம்பர் இருக்குது. இது எப்படின்னு கேட்குறாரு அவர். இது அவர் மட்டும் இல்லை, அரியலூர் மாவட்டத்தில் தந்தனூர் குடிக்காடு அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் மஞ்சு அப்படின்னு ஒரு பொண்ணு நீட் தேர்வு எழுதுறாங்க இந்த வருஷம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து 2 வருஷமாக நான் ட்ரைனிங் எடுத்தேன் இந்த நீட் தேர்வில் பாஸ் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி. அவங்களுடைய அம்மா வந்து இது சம்மந்தமாக பயிற்சி கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறதுனால அவங்களே இணையதளத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி நான் பயிற்சி எடுத்து 2 வருஷமாக ட்ரைனிங் எடுத்து நான் இந்த நீட் தேர்வை நான் அட்டன் பண்ணேன். நான் மொத்தமே 3 கொஸ்டின் தான் நான் விட்டுருந்தேன். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தேர்வு மையம் என்ன சொல்லுதுன்னா 7 கொஸ்டின் விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எப்படி 7 கொஸ்டின் நான் விட்டேன், 3 தானே விட்டேன், இது எப்படி மாற்றமானிச்சு இது அப்படின்னு அந்த பொண்ணு வைக்கிற கேள்வி. அதாவது விடைத்தாள்களே மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு இங்கே ஒரு சந்தேகம் வந்து எழுப்பப்படுது. இது விடைத்தாள் மாற்றினதில் மட்டும் கோளாறு கிடையாது. இந்த விடைத்தாளை வந்து எப்படி திருத்துறாங்க அப்படின்னா, எல்லா தேர்வுகளையும் நம்ம உட்காந்து பேனால எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நீட் தேர்வு நடக்காது. நீட் தேர்வில் எப்படி பேப்பர் கொடுப்பாங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்கன்னா அதில் வெறும் கட்டம் கட்டமாக இருக்கும். அதில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு புள்ளி மாதிரி வச்சு அதுக்கு ஆன்சர் பண்ணணும். புள்ளி வைக்கிறதா அது ஆன்சர். அந்த புள்ளி வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அது விடை அதில் மாறும். அதுக்கு வந்து OMR அப்படின்னு சொல்லி அந்த பேப்பருக்கு வந்து OMR பேப்பருங்கிறாங்க. இப்படி தான் அந்த பேப்பர் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இப்படிப்பட்ட பேப்பரை கம்ப்யூட்டரில் திருத்துறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, நம்ம EVM மோசடி மாதிரி தான் இது. கம்ப்யூட்டரில் என்ன பண்ணுறாங்க, திருத்துறாங்க. கம்ப்யூட்டரில் திருத்தினதில் எப்படி விடைத்தாள் மாறுனுச்சு அந்த அம்மா கேட்குதா இல்லையா, மஞ்சு அந்த பொண்ணு கேட்குது, மனோஜ் கேட்குறாரு, 2 நாள் பதிவிறக்கம் பண்ணதில் எப்படி இவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆனிச்சுன்னு கேட்குறாரு. இந்த பொண்ணு வந்து நான் 3 கொஸ்டின் தான் விட்டேன், 7 கொஸ்டின் விட்டதா எப்படி காட்டுறீங்க அப்படின்னு அதை கேட்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் ஒரு தேர்ச்சி விகிதம் கூட காட்டுறீங்க. அதே மாதிரி திரிபுரால தேர்ச்சி விகிதம் கூட காட்டுறீங்க, அது உத்தரப்பிரதேசத்தில் தேர்ச்சி விகிதத்தை கூட காட்டுறீங்க, இதெல்லாம் எப்படி வந்து ஆணிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்ட கேட்குறாங்க? மிஷினில் திருத்துனது எல்லாம் கம்ப்யூட்டரில் திருத்துறது. கம்ப்யூட்டரில் திருத்துனதில் எப்படி ஃப்ராட் ஆகும், எப்படி கம்ப்யூட்டர் பொய் சொல்லும், இவிஎம் பொய் சொல்லுமா அப்படின்னு மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவிஎம் மாதிரி இதுலேயும் மோசடி பண்ணலாம்னு ஆயிடுச்சா? இப்போ இதில் வந்து ஓஎம்ஆருங்கிற பேப்பரை கம்ப்யூட்டரில் கொடுத்தா திருத்துறாங்க. இப்படி திருத்துறதுல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓஎம்ஆரில் திருத்துற இந்த பேப்பரில் இன்னொரு மோசடி என்ன நடக்குது அப்படின்னா, விடைத்தாள்கள்லேயே குளறுபடி வருது. ஒரு மாணவர் வந்து 640 மதிப்பெண் எடுக்கிற அளவுக்கு எழுதுறாரு. ஆனால் அவருக்கு வந்த மதிப்பெண் எத்தனை தெரியுமா? 10 தான். 640 மதிப்பெண் எடுக்கிற அளவுக்கு நான் எழுதின பிறகு எனக்கு எப்படி 10 மதிப்பெண் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, கேரளாவில், தமிழ்நாட்டில், உத்தரப்பிரதேசத்தில், இந்த மாதிரி பல மாநிலங்களில் ரேங்க்லேயே மாற்றமாயிருக்குது அப்படின்னு அந்த குற்றச்சாட்டும் மக்கள்கிட்ட எழுந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த நீட் தேர்வு என்பது திட்டமிட்ட ஒரு மோசடியான தேர்வாக நமக்கு தெரியுது. இந்த திட்டமிட்டு இந்த மோசடியை செஞ்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு இந்த வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு இந்த தேர்வு நடத்தப்படுது அப்படின்னு ஆரம்ப காலத்தில் மக்கள் சொன்னது இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. ஏழை மாணவர்களுடைய மருத்துவ கனவு பறிக்கப்படும் அப்படின்னு சொன்னது இன்னைக்கு உண்மையாயிட்டு. ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தை என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஜீவித்து அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அந்த மாணவர் என்ன பண்ணிட்டாராம், மாநில அளவு தமிழகத்தில் மாநில அளவில் முதலிடம் வந்துட்டார். அவர் அரசு பள்ளி மாணவர், அரசு பள்ளியில் படித்தவர். அதே மாதிரி இந்திய அளவில் 8வது இடத்துல வந்துட்டாருன்னு சொல்லி அதை உட்காந்து இன்னைக்கு சில பேர் ஆதரிக்கிறவங்க பெருசாக பேசுகிறாங்க. அதுலையாவது அவங்க சொல்கிறதுல உண்மையாக இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தாக்கா, அவர் 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே வந்து மாநில அளவில் பெரிய மதிப்பெண் எடுத்திருக்கிறாரு, சிறப்பான மதிப்பெண் எடுத்திருக்கிறார் 12ஆம் வகுப்பில். அப்போ அவரால் அவர் என்ன பண்ணுறாரு, நீட் தேர்வு எழுதணும் அப்படின்னு ஒரு நிலை. ஏன்னா நேரடியாக கிடைக்காதுல்ல மருத்துவம். அப்போ நீட் தேர்வு எழுதுவதற்கு அவருக்கு வசதி இல்லை. அப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்காக வேண்டி உதவி செஞ்சு அவர் ஒரு வருஷம் படிக்க வச்சு அப்படி வந்து அவர் எழுதுனதுல தான் அவருக்கு என்ன ஆயிருக்குன்னா மாநில அளவில் இன்னைக்கு முதல் இடம் வந்திருக்குது ஒரு அரசு பள்ளி மாணவராக. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த மாணவருக்கு உதவி செய்யறதுக்கு ஆளே அன்னைக்கு இல்லாமல் போயிருந்தா இவர் இன்னைக்கு மாநில அளவில் முதலிடத்துல வந்திருப்பாரா நம்ம கேட்குறோம். இதே நீட் தேர்வு இல்லாமல் இருந்தால் இன்னைக்கு சிறப்பான மதிப்பெண்ணை 12th எடுத்தாரே அந்த ஜூவித்து, அந்த மாணவர் எந்த விதமான பரிந்துரையும் இல்லாமல் எவருடைய உதவியும் இல்லாமல் தன்னுடைய சொந்த திறமையால் எடுத்த மதிப்பெண்ணை வைத்து அவர் நீட் தேர்வு இல்லாமல் மருத்துவக் கல்லூரிக்கு போயிருப்பார்ல. அதை பறிச்சது யாரு? பல பேர்கிட்ட எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்க வச்சது யாரு?
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த நீட் தேர்வு வந்ததுனால தான் ஒரு வருஷம் அவருடைய வாழ்க்கை போயிடுச்சு, ஓராண்டு படிப்பு போயிடுச்சு. இல்லைன்னா அவர் போன வருஷமே மருத்துவக் கல்லூரியில் படிச்சிருப்பாரா இல்லையா? அவருடைய உரிமையை பறிச்சது இந்த நீட் தேர்வு தானே. இப்ப இவரு வந்துட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா புள்ளி விவரம் என்ன சொல்லுது? தமிழகத்துல 41% பேர் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க, 12th 41% பேர் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க 12ஆம் வகுப்பு மாணவர்கள். இதுல மருத்துவ படிப்புக்காக வேண்டி போறவங்கள 1% கூட இல்லையா. நீட் தேர்வு வந்த பிறகு 1% அளவுக்கு கூட இந்த மருத்துவ படிப்புக்காக வேண்டி அரசு மாணவர்கள் தேர்ச்சி ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. 41% பேர் அரசு பள்ளியில படிச்சவங்கள 1% பேர் கூட நீட் தேர்வு வந்த பிறகு அவங்களால போக முடியலன்னா அந்த உரிமையை பறிச்சிருக்குதா இல்லையா? ஏழை மாணவர்கள் தானே அரசு பள்ளிக்கூடத்துல படிப்பாங்க. பெரிய பெரிய வசதியான டாடா பிர்லா உடைய மகன்கள்லாம் இங்க வந்து படிப்பாங்களா? அம்பானியுடைய மகன்கள்லாம் அரசு பள்ளியில படிப்பாங்களா? எம்எல்ஏ எம்பியுடைய மகன்கள்லாம் அரசு பள்ளியில படிப்பாங்களா? ஐபிஎஸ் ஐஏஎஸ் அவங்க வீட்டில் உள்ள மாணவர்கள் அரசு பள்ளியில வந்து படிப்பாங்களா? ஏழை மாணவர்கள் தான் படிப்பாங்க. தினக்கூலிகளாக இருப்பவர்கள், கூலி வேலை செய்கிறவங்க, நாத்து நடுறவங்க, செருப்பு தைக்கிறவங்க, தள்ளு வண்டி இழுக்கிறவங்க, ஹோட்டல்ல வேலை செய்கிறவங்க, இப்படிப்பட்ட ஏழைகளாக இருக்கக்கூடிய ஏழை மக்கள் படிக்கக்கூடிய இடம்தான் அரசு பள்ளிக்கூடம். அதுல படிக்கிற 41% மாணவர்கள், 12th மாணவர்கள்ல 1% கூட நீட் தேர்வு மூலமாக அவங்க மருத்துவ படிப்பை அடைய முடியலன்னு சொல்லுதுன்னு சொன்னா அவங்களுடைய உரிமையை பறிச்சிருக்கிறீங்களா இல்லையா? அப்ப இந்த நீட் தேர்வு என்பது இந்த ஏழைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு தடையாக இருக்கிறது. அவருடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு தேர்வு என்பது மீண்டும் மீண்டும் இங்கே நிரூபணமாயிருக்கிறது. உரிமைகளை பறிப்பதற்கு தமிழக மக்கள் ஒரு காலத்திலும் அனுமதித்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்வாதாரம், சந்ததிகளுடைய ஒரு பிரச்சனைகளாக இது இருக்கிற காரணத்தினால் நம்ம அதற்குரிய தக்க முறையில நம்முடைய கண்டனங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இந்த செய்தியும் சிந்தனையும் வழியாக சொல்லிக் கொள்கிறோம்.
செய்தியும் சிந்தனையும்.